குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அதிகாலையில் எழுவதனால் நடக்கும் மாபெரும் மிராக்கிள்ஸ். பலன்கள்லாம் கிடையாது. பலன்கள்லாம் உங்களுக்கு கேட்கும் போது ரொம்ப டம்மியா தெரியும். உண்மையாவே நடக்கிறது மிராக்கிள்ஸ் தான் அதிகாலையில் எழு எழும்போது. அப்போ அதை மிராக்கிள்னு சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பிரம்மாண்டமே புரியும், இல்லைன்னா புரியவே புரியாது. உண்மையாகவே அதிகாலையில் நீங்கள் எழும்போது மாபெரும் மிராக்கிள்ஸ் நடக்கும். கொஞ்சம் நெஞ்ச விஷயம்லாம் கிடையாதுங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலான மனிதர்கள் அதிகாலையில் எழுதக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறது இல்லை. ஆசைப்படுவாங்க, அதிகாலையில் எழணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தூக்கம் போட்டு ஒரு அழுத்தம் ஒன்று அழுத்தும் பாருங்க, எந்திரிக்கவே முடியாது. என்ன நினைச்சீங்கனாலும் எந்திரிக்க முடியாது. அது வேற ஒன்றும் கிடையாது, உங்களோட கர்ம வினை தான். அந்த கர்ம வினையை தாண்டி நீங்கள் எந்திரிக்கணும்னா போட்டு ஃபோர்ஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு பத்து டைம் அதை பல பழக்கணும். நீங்கள் டெய்லியும் போட்டு போட்டு ஏர்லி morning எந்திரிக்கணும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா தான் அது உங்கள் வாழ்க்கையில ஒரு அங்கமாகவே மாறும். அது வரைக்கும் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மறுபடியும் பழைய குருடி கதவை திறடின்னு போயிருவீங்க நீங்கள். அப்போது அதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஆழமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையில் நீங்கள் எழும்போது என்னெல்லாம் நல்லது நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. எல்லாரும் சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கணுங்க, அதாங்க நல்லா இருக்கும், அப்படிங்க இப்படிங்கம்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம்ன்றது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, படைக்கக்கூடிய நேரம்னு சொல்லுவாங்க. சில பேர் சில விதமான விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஒருத்தங்க நாலு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தம்ன்றாங்க. ஒருத்தங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பத்துல இருந்து அஞ்சு பத்து அப்படிம்பாங்க. உண்மையான பிரம்ம முகூர்த்தம் டைம் என்னன்னு வந்து கேட்டிங்கன்னா மூணு இருபதுல இருந்து கரெக்டாக அந்த ஒரு நாலு மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டைமை தான் உண்மையான பிரம்ம முகூர்த்தம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா எஃபெக்ட் இருக்கும். பட் இந்த மூணு இருபதுல இருக்கக்கூடிய அந்த எஃபெக்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். என்ன காரணம்னு தெரியுங்களா? நல்லா கவனிங்க. நீங்க அதிகாலையில் எந்திரிக்கும் போது எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாரெல்லாம் அதிகாலையில எழுந்திருக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அதுவும் நீங்க கிராமத்துல இல்லாமல் சிட்டிக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா மேக்சிமம் எல்லாரும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, தூக்க நிலையில முக்காவாசி மனிதர்கள் இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் மேலோங்கி இருக்கும். எப்படி மேலோங்கி இருக்கும்னு சொல்றேன் கவனிங்க. உங்களுடைய எண்ண அலைகள் இருக்கு பாத்தீங்களா? தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அந்த எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உட்காந்துக்கிட்டு இருக்கு உட்காந்துக்கிட்டே இருந்து இவங்க என்னை பார்க்கணும் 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 பார்க்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா கொஞ்ச நேரம் அவங்க உங்களை பார்த்துருவாங்க. ஏன் பார்க்குறாங்க? இதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. நீங்க பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்ற அந்த எண்ண அலைகள் ஒரு வேவ்ஸா கிரியேட் ஆகி அந்த வேவ்ஸ் போய் அவங்கள போய் தாக்கும். அது இங்க இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி, ரொம்ப தூரத்துல இருக்காங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டா கான்சியஸ்னஸா நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா அது அவங்களுக்கு கேட்டுரும், டெலிபதி ஆயிடும், ஷியோரா ஆகும். இப்படிதான் டெலிபதின்றதெல்லாம் நடக்குது. அப்போ அந்த எண்ண அலைகளுக்கு அந்த சக்தி இருக்கு. இப்போ ரோட்ல போறீங்க, ஒரு மாங்காய் கடை இருக்கு. ஒரு மாங்காய்க்காரன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, இன்னைக்கு யாராவது மாங்காய் வாங்கணும் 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 வாங்கணுன்ற வைப்ரேஷனை போட்டுக்கிட்டே இருப்பான். அந்த வைப்ரேஷன் என்ன ஆகும்னா, அந்த வழியா நீங்க போகும்போது நீங்க மாங்காய் வாங்கணுன்ற ஆசை இல்லைன்னா கூட அந்த வைப்ரேஷன் அலைகள்ல நீங்க போய் டச் ஆகும்போது என்ன ஆகும்னா, உங்க மைண்ட்ல போய் மாங்காய் வாங்கணுன்ற எண்ணத்தை கிரியேட் பண்ணிடும்.
சப்போஸ் நீங்க வந்து அவனோட எனர்ஜி லெவலோட கம்மியா இருக்கீங்கன்னு வைங்க, நீ ரொம்ப சட்டில்டான ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா சீக்கிரம் மாங்காய் வாங்கிடுவீங்க. ஆனா மாங்காய் வாங்கணுன்ற அவனோட எனர்ஜி லெவலை விட உங்களோட எனர்ஜி லெவல் நான் கோயிலுக்கு போகணும், இங்கே போகணும், அங்கே போகணுன்றது ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா மாங்காய் நீங்க வாங்க மாட்டீங்க. ஸோ எந்த எனர்ஜி அதிகமா இருக்குன்றதான் கான்செப்ட், புரிஞ்சுதா? ஸோ என்ன அலைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. பகலில் விழித்து கொண்டிருக்கும் போது எண்ண அலைகள், பல கோடி மனிதர்களோட எண்ண அலைகள் காத்தோட காத்தா கலந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம நிம்மதின்ற அந்த ஒரு சட்டில்டு ஸ்டேஜுக்கு நீங்க வரவே முடியாது. ஆனா இதுவே அதிகாலை நேரத்துல என்ன ஆனா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, எண்ண அலைகளோட ஓட்டமே இருக்காது, ரொம்ப பிளெயினா இருக்கும், இந்த பிரபஞ்சத்தோட சக்தி மேலோங்கி இருக்கும். இவ்வளவுதான் கான்செப்ட். அந்த நேரத்துல நீங்க ஏதாவது உட்கார்ந்து தியானம் பண்ணீங்கன்னா அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். அந்த நேரத்துல உட்கார்ந்து கதை எழுதுறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். அந்த நேரத்துல உட்காந்து படம் வரைகிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். அந்த அதிகாலையில உட்கார்ந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பத்தி நினைக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். அந்த அதிகாலையில உட்கார்ந்து என் வாழ்க்கையை நான் இன்னும் எப்படி சிறப்பா வாழ்றதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். அந்த பிரம்மனே வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்றாங்களா, அதுக்கு கான்செப்ட் வேற ஒண்ணும் கிடையாது. பிரம்மன் இறங்கி வரமாட்டாரு. அந்த நேரத்துல புதிது புதிதான உதயங் எண்ணங்கள் உதயமாகும், அந்த கிரியேட்டிவிட்டி ஃப்ளோ ஆகும், அப்படியே ஓவர் ஃப்ளோ ஆகும். அது காரணம் என்னன்னா மத்தவங்களோட எண்ண அலைகள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுனால இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி நல்லா வலுப்பெற்று இந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து கொண்டு, அந்த எனர்ஜியை, காஸ்மிக் எனர்ஜியை கிரகித்து கொண்டு எது உங்களுக்கு தேவைன்னு உட்கார்றீங்களோ அதுல ஃபுல்லஸ்ட் அவுட்கம் கொடுத்துரும், ஃபுல்லஸ்ட் ரிசல்ட் கொடுத்துரும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் ரகுமான்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க, அதிகாலையில் உட்காந்து மியூசிக் போடுவாராம். நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆளுங்க எல்லாருமே, மிகப்பெரிய விஷயங்களை சாதிச்சவங்க எல்லாருமே கேட்டு பாருங்க, கவனிச்சு பாருங்க, அதிகாலையில் எழக்கூடிய பழக்கம் இருக்கும். ஏன்னா அதிகாலையில எந்த எழுந்தீங்கன்னாவே எனர்ஜி லெவல் அப்படி ஃப்ளோ. அந்த இடத்துல நீங்க எது நினைச்சீங்கனாலும் உடனே நடக்கும் உங்க வாழ்க்கையில. அதிகாலையில் எழக்கூடியதுக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குது, யாரும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இப்போ ஒரு சில மனிதர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதை அடையணும்னு நினைச்சீங்கன்னா அதிகாலையில எந்திரிச்சு உட்காந்து தியானம் எல்லாம் பண்ணீங்கன்னா வேற லெவல் போயிருவீங்க. நீங்க தியானமே பண்ண வேணாம், நீங்க அதிகாலையில உட்கார்ந்து அதை நினைச்சீங்கன்னா போதும், ரொம்ப நேரம் அதை நினைச்சீங்கன்னா போதும். அது தூக்க நிலைக்கும் விழிப்பு நிலைக்கும் இடைப்பட்ட நிலை ஆல்பா நிலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு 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 போதையான ஒரு மயக்கமான ஒரு நிலை. அந்த நிலை எது நினை நினைச்சீங்கனாலும் அது உங்களோட ஆள் மனசுல அப்படியே போய் உட்காரும். அந்த ஆள் மனசுல இருக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த வைப்ரேஷன் வெளிப்பட்டு இம்மிடியட்டா அது உங்களுக்கு நடத்தி கொடுத்துரும். இதனாலதான் அதிகாலையில எழுங்க எழுங்க எழுங்கன்றாங்க. இதை புரியாம பல மனிதர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னே தெரியாம இருக்காங்க. நீங்க இந்த அதிகாலை எழக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்க எப்படியாவது உயிரை கொடுத்து நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. அதிகாலையில் எந்திரிச்சு பழகிட்டீங்கன்னா போதும், எல்லாம் உங்க வீடு தேடி வந்துடும். இது ஷியோரா நடக்கும். It will take some time but not more time, but it will definitely happen for sure. இது கண்டிப்பா நடக்கலைன்னா என்னன்னு கேளுங்க. அதிகாலையில் எழக்கூடிய பழக்கத்தை பழகிட்டீங்கன்னா போதும், மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். ஆனா இதுக்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி நீங்க பழக்கத்துக்கு கொண்டு வரணும். இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரம் அது நடந்துராது. ஏன்னா இது இறைவனோட சமாச்சாரம். அது டக்குலாம் அந்த பாதையில நீங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யோசிங்க, திங்க் பண்ணுங்க, வாழ்க்கையில அப்ளை பண்ணி பாருங்க. அப்புறம் பாருங்க மிராக்கிள்ஸ் எப்படி நடக்குதுன்னு.